இன்னைக்கு நான் அமெரிக்கா போட்ட டாரிஃப் வந்து இவ்வளவு அதிகமா இருக்கிறதுனால அங்க இருந்த வியாபாரங்களை நம்ம மாற்ற வேண்டிய நிலையில் இருக்கும். இப்போ ரஷ்யா அதே மாதிரி தான். இது வெஸ்ட் யூரோப் அண்ட் அமெரிக்கா இவங்க அவங்ககிட்ட இருந்து ஆயில் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, எஸ்பெஷலி வெஸ்ட் யூரோப். அப்போ அமெரிக்கா சொல்லிச்சு ரஷ்யா இருந்து ஆயில் வாங்காதீங்க, ஏன்னா அவங்கள நேட்டோ மெம்பர்ஸ், அந்த வெஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் அந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க நேட்டோ. அந்த அவங்க எல்லாரும் ஒன்னா வந்து ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, அவங்க எல்லாரோட டிஃபென்ஸும் ஒன்னா இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்ப இந்த மாதிரி டெசிஷனுக்கு வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க, இதுல இருந்து ஆயில் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக ரஷ்யா என்ன பண்ணாங்க, சைனா வந்து என்ன பண்ணாங்க, ரஷ்யாட்ட நாங்க உங்க ஆயிலை வாங்கிக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இப்படி பொருளாதார முடக்கம் இன்றைக்கு ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தினார்கள் என்றால், அதில் ரஷ்யா தோற்று விட்டது என்றால் நாளைக்கு நம்ம மேல திரும்புவாங்க அப்படின்னு சீனாவுக்கு நல்லா தெரியும். அதனால சீனா சொன்னாங்க, உங்க ஆயில பெரும்பகுதி நாங்க வாங்கிக்கிறோம்னு. அதே மாதிரி இந்தியாவுக்கு அவங்க ருப்பி ட்ரேட்லேயே கொடுத்தாங்க, டாலர்லாம் வேண்டாம், ருப்பி ட்ரேட்லேயே நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா வந்து கொடுத்தாங்க. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து சீனா கூட வந்து நம்ம நட்பு பாராட்டுறோம். அவர் வந்து சீன அதிபர் வந்து நம்மகிட்ட ரொம்ப என்கரேஜிங் வேர்ட்ஸ் சொல்றாரு. சொல்றதுனால நமக்கு வந்து சீனா ஒன்றும் ஃப்ரெண்ட்லி ஆயிடுவாங்களா? சீனாவுக்கும் நமக்கு இடையில உள்ள சில பிரச்சனைகள், தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள், எல்லை பிரச்சனையை பத்தி பேசி தீர்த்துக்கிட்டோம். அது வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குது, ஒரே நாள்ல தீர்வு வராது. ஆனால் தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு இரண்டு நாடுகளும் சேர்ந்து உட்கார்ந்து நாளைக்கோ நாளோ 3 வருஷம் கழிச்சோ ஒரு தீர்வு வரட்டும். ஆனா பிரம்மபுத்திரா நதி மேல அவங்க இது கட்டுறாங்க, அணைக்கட்டு கட்டுறாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. நம்ம நாட்டுடைய எல்லா நதிகளுக்கும் பெண்கள் பெயர்கள் தான் இருக்கு. கங்கை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, இப்படி பெண்கள் பேர் இருக்கும். இந்த ஒரு நதிக்கு மட்டும் ஆண் பெயர். It's a masculine river, Brahmaputra, பிரம்மனுடைய புத்திரன். ஏன் அப்படி ஆர்ப்பரிச்சு கடல் மாதிரி ஆர்ப்பரிச்சு வரும்? ஒவ்வொரு மான்சூன்லையும் அஸ்ஸாம்ல வந்து வெள்ளக்காடாக பெருக்கெடுத்து ஓடுற அளவுக்கு ஒரு காலத்துல நம்முடைய தமிழ்நாட்டுல மான்சூன் சமயம் சோழ நாடு, அதாவது தஞ்சாவூர், திருச்சி, தென்னார்காடு மாவட்டங்களை உள்ளடக்கிய சோழ நாடு, அந்த நாட்டுக்கு புனல் நாடுன்னு அன்னைக்கு பேர் இருந்தது. ஏன்னா மான்சூன் சமயத்துல வெள்ளம் வந்து சுத்திரும். கரிகாலன்கிற மன்னனை கரிகால் பெருவளத்தான் அப்படின்னு ஏன் நினைக்கிறாங்கன்னா, புனல் நாடு என்றிருந்த நாட்டினை சரியான முறையில் அணை கட்டி நீர் தேக்கங்களை உருவாக்கி அந்த நீர் அத்தனையும் விவசாயத்துக்கு பயன்படுமாறும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடாமலும் தன் நாட்டை காப்பாற்றினான். புனல் நாடு என்று பெயர் பெற்றிருந்த சோழ நாடு வளநாடு என்று பெயர் பெற்றது கரிகாலனுக்கு அப்புறம். அதனாலதான் கரிகால் பெருவளத்தான் அவனுக்கு பேர் வச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அவ்வளவு வெள்ளம் அடிச்சுட்டு வந்தாலும் எல்லா வண்டல் மண்ணோடையும் சேர்த்து வர்றதுனால ஒரு 10 நாள் வெள்ளத்துடைய பாதிப்பு இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் நமக்கு தண்ணீர் வந்து விவசாயத்துக்கு நிரந்தரமா கிடைக்குது. அஸ்ஸாம் எங்க போகுதோ அந்த போற கடைசி பகுதி வரைக்கும் கிடைக்குது. இன்னைக்கு இவங்க கட்டுற அணைக்கட்டு வந்துச்சுன்னா அந்த பகுதி வறட்சி பகுதி ஆகிற ஆபத்து இருக்கு.